வணக்கம். இது Tamilwinனின் காலை நேர பிரதான செய்திகள். செய்திகளுடன் நான் லக்ஷனா யாதவன். முதலில் தலைப்புச் செய்திகள்.
சஜித்துடன் இணைவதே நாமலுக்கு ஆட்சியை கைப்பற்ற வழி. புதிதாக வரி செலுத்துவோர் எண்ணிக்கை அதிகரிப்பு. மேலும் சில அமைச்சுகளின் ஒதுக்கீடுகள் நிறைவேற்றம். அனர்த்த அவசர எச்சரிக்கை. நாட்டில் பல பகுதிகளில் கனமழைக்கு வாய்ப்பு. 11 இளைஞர்கள் கடத்தப்பட்ட வழக்கில் பிரதிவாதிகள் சட்டத்தரணிக்கு மரண அச்சுறுத்தல். கோர விபத்து, மருத்துவ பீட மாணவன் பரிதாபமாக பலி. ராணுவ வீரர்களின் பெற்றோர்களுக்கான கொடுப்பனவு வெளியான அறிவிப்பு. ஜெலஸ்கியின் எதிர்ப்புக்கு மத்தியில் ட்ரம்பின் அதிரடி பரிந்துரை.
தொடர்பான விரிவான செய்திகள். ஆட்சியை கைப்பற்ற வேண்டுமாயின் நாமல் ராஜபக்ச உள்ளிட்ட எதிர்க்கட்சியினர் சஜித் பிரேமதாச தலைமையிலான எமது ஐக்கிய மக்கள் சக்தியுடன் ஒன்றிணைய வேண்டும் என்று ஐக்கிய மக்கள் சக்தியின் களுத்துறை மாவட்ட நாடாளுமன்ற உறுப்பினர் ஜெகத் விதாரண தெரிவித்துள்ளார்.
இது தொடர்பில் ஊடகங்களிடம் கருத்து தெரிவிக்கும் போது அனுர அரசுக்கு எதிராக எதிர்க்கட்சிகளின் போராட்டம் வெற்றியா தோல்வியா என்பதை குறிப்பிட முடியாது. பொதுக் கொள்கைகளை அடிப்படையாக கொண்டு பிரதான எதிர்க்கட்சியான நாங்கள் அந்த போராட்டத்தில் கலந்து கொள்ளவில்லை. ஸ்ரீலங்கா பொதுஜன பெரமுனவின் தேசிய அமைப்பாளர் நாமல் ராஜபக்சவை இளவரசர் என்று நாங்கள் குறிப்பிடப் போவதும் இல்லை, அவ்வாறு ஏற்கப் போவதும் இல்லை, அதற்கான அவசியமும் கிடையாது. எதிர்க்கட்சித் தலைவர் சஜித் பிரேமதாசவின் தலைமைத்துவத்தின் கீழ் நாங்கள் செயற்படுகின்றோம். ஐக்கிய தேசிய கட்சியைச் சேர்ந்த ஹரின் பெர்னாண்டோ நாமல் ராஜபக்சவை கடுமையாக விமர்சிப்பார், பின்னர் புகழ்வார். அது அவரது பழக்கம் என்பதை மக்கள் நன்கு அறிவார்கள். ஸ்ரீலங்கா பொதுஜன பெரமுனவை அதிகாரத்துக்கு கொண்டு வரும் நோக்கம் எமக்கு கிடையாது. ஆட்சி அதிகாரத்தை கைப்பற்ற வேண்டுமாயின் ஸ்ரீலங்கா பொதுஜன பெரமுன, ஐக்கிய தேசிய கட்சி உள்ளிட்ட எதிர்க்கட்சிகள் பிரதான எதிர்க்கட்சியான ஐக்கிய மக்கள் சக்தியுடன் ஒன்றிணைய வேண்டும். இல்லையேல் அனுர அரசுதான் பலமடையும் என்று குறிப்பிட்டுள்ளார்.
இந்த ஆண்டின் இதுவரையான காலப்பகுதியில் 2 லட்சம் புதிய வரி செலுத்துவோர் பதிவு செய்யப்பட்டுள்ளதாக உள்நாட்டு இறைவரி திணைக்களம் தெரிவித்துள்ளது.
குறித்த காலப்பகுதியில் 18,000 புதிய நிறுவனங்கள் பதிவு செய்யப்பட்டுள்ளதாக அந்த திணைக்களத்தின் ஆணையாளர் நாயகம் ருக்தேவி பெர்னாண்டோ தெரிவித்துள்ளார். அரசாங்க தகவல் திணைக்களத்தில் நடைபெற்ற ஊடகவியலாளர் சந்திப்பில் கலந்து கொண்ட போதே இந்த விடயத்தை குறிப்பிட்டுள்ளார். இந்த ஆண்டில் உள்நாட்டு இறைவரி திணைக்களத்துக்கு கடந்த ஆண்டளவில் 18% அதிக வருமான இலக்கு வழங்கப்பட்டிருந்தது. கடந்த வாரத்தில் உள்நாட்டு இறைவரி திணைக்களத்தால் வரலாற்றில் பெறப்பட்ட அதிகபட்ச வருமான இலக்காக 2 டிரில்லியன் ரூபாவை தாண்டிய வருமானம் ஈட்ட முடிந்தது. இந்த நேரத்தில் உள்நாட்டு இறைவரி திணைக்களம் 2080 பில்லியன் ரூபாய் வருமானம் ஈட்டியுள்ளது என்று குறிப்பிட்டுள்ளார்.
போக்குவரத்து, நெடுஞ்சாலைகள், துறைமுகங்கள் மற்றும் சிவில் விமான சேவைகள் அமைச்சு மற்றும் நகர அபிவிருத்தி நிர்மாணிப்பு மற்றும் வீடமைப்பு அமைச்சுக்கான ஒதுக்கீடுகள் பாராளுமன்றத்தில் நிறைவேற்றப்பட்டுள்ளது.
2026ஆம் ஆண்டுக்கான ஒதுக்கீட்டு சட்ட மூலத்தின் குழுநிலை விவாதத்தில் எட்டாவது நாளாக நேற்று போக்குவரத்து, நெடுஞ்சாலைகள், துறைமுகங்கள் மற்றும் சிவில் விமான சேவைகள் அமைச்சு மற்றும் நகர அபிவிருத்தி, நிர்மாணிப்பு மற்றும் வீடமைப்பு அமைச்சுக்கான ஒதுக்கீடுகள் விவாதத்துக்கு எடுத்துக் கொள்ளப்பட்டது. இந்நிலையில் விவாதத்தின் இறுதியில் வாக்கெடுப்பு இன்றி அந்த அமைச்சுக்கான ஒதுக்கீடுகள் திருத்தங்களுடன் நிறைவேற்றப்பட்டன.
இலங்கையின் தென்மேற்கிலும் தென்கிழக்கிலும் காணப்படும் காற்று சுழற்சிகள் முறையே கிழக்கு மற்றும் மேற்கு நோக்கி நகர்ந்து நாளைய தினம் ஒன்றாக இணைந்து காற்றழுத்த தாழ்வு நிலையாக வலுப்பெறவுள்ளதாக யாழ் பல்கலைக்கழக புவியியல் துறை தலைவர் பேராசிரியர் நாகமுத்து பிரதீப்ராஜா தெரிவித்துள்ளார்.
நாளை வடக்கு மற்றும் கிழக்கு மாகாணங்கள் உட்பட நாட்டின் பல பகுதிகளில் கனமான மழை கிடைக்க வாய்ப்புள்ளது. அதேவேளை எதிர்வரும் 26 முதல் 29 வரை வடக்கு மற்றும் கிழக்கு மாகாணங்கள் அத்துடன் மேற்கு, தெற்கு, மத்திய, சப்ரகமுவ, ஊவா, வடமத்திய மாகாணங்களில் பல பகுதிகளுக்கு மிக கனமான மழை கிடைக்க வாய்ப்புள்ளது. எதிர்வரும் 26 முதல் கிழக்கு, தெற்கு, மேற்கு, மத்திய, சப்ரகமுவ மற்றும் ஊவா மாகாணங்களில் காற்று மணிக்கு 50 தொடக்கம் 70 கிலோமீட்டர் வேகத்தில் வீசும் என எதிர்பார்க்கப்படுகின்றது. ஆகவே இலங்கையில் காலநிலைசார் அனர்த்தம் ஒன்றுடன் தொடர்புடைய அனைத்து திணைக்களங்கள் மற்றும் உள்ளூராட்சி மன்றங்கள் எதிர்வரும் 25 முதல் 30 வரை மிக பெருமழை, அதிவேக காற்று வீசுகை, வெள்ளப்பெருக்கு தொடர்பில் உடனடி முன்னாயத்த நடவடிக்கைகளை மேற்கொள்ள வேண்டும். வடக்கு மற்றும் கிழக்கு மாகாணங்கள் உட்பட நாட்டின் மக்கள் அனைவரும் பேரனர்த்தம் ஒன்றுக்கு தம்மை முழுமையாக தயார்படுத்திக் கொள்ளவும் வேண்டும். தாழ்நில பகுதிகள், ஆற்றங்கரைகள் மற்றும் குளங்களில் வான்பாயும் பகுதிகளில் உள்ள மக்கள் எச்சரிக்கையாக இருக்க வேண்டும். அச்சு, இலத்திரனியல் மற்றும் சமூக ஊடகங்கள் பேர் அனர்த்தத்துக்கான வாய்ப்பு பற்றியும் அதன் சாத்தியமான பாதிப்புகள் பற்றியும் அவற்றிலிருந்து எம்மை பாதுகாப்பதற்கான வழிமுறைகள் பற்றியும் அனைத்து மக்களுக்கும் தகவல்களை பரிமாற்ற வேண்டும். இதற்காக உரிய திணைக்களத்திடமிருந்து தகவல்களை பெற்றுக்கொள்ளுதல் அவசியமாகும். ஆனால் ஊடகங்கள் வழங்கும் தகவல்கள் மக்களை பதட்டத்துக்கு உள்ளாக்காமல் தயார்படுத்துவதற்கேற்ற வகையில் அமைதல் முக்கியமானது. காலநிலை சார்ந்த அனர்த்தங்கள் முன்கூட்டியே எதிர்வு கூறுவதற்காக நாம் அந்த எதிர்வு கூறல்களை பின்பற்றினால் எமக்கு எந்த பாதிப்பும் ஏற்படாமல் எம்மை பாதுகாத்துக் கொள்ளலாம். காலநிலைசார் அனர்த்தங்கள் முன்கூட்டியே எதிர்வு கூறுவதற்காக நாம் அந்த எதிர்வு கூறல்களையும் உரிய திணைக்களங்களின் அறிவுறுத்தலுக்கு அமைய பின்பற்றினால் எமக்கு எந்த பாதிப்பும் இல்லாமல் எம்மை பாதுகாக்கலாம். நாட்டில் அனைத்து கடற்தொழிலாளர்களும் நாளை முதல் எதிர்வரும் 30 வரை எக்காரணம் கொண்டும் கடலுக்கு செல்ல வேண்டாம். வடக்கு மற்றும் கிழக்கு மாகாணங்களின் விவசாயிகள் எதிர்வரும் 30ஆம் தேதி வரை உரமிடல் மற்றும் கிருமி களை நாசினி தெளித்தல் போன்ற எந்த விவசாய நடவடிக்கைகளிலும் ஈடுபட வேண்டாம்.
நாட்டில் அபாயகரமான வீதிகள் என அடையாளப்படுத்தப்பட்ட வீதிகளை பயன்படுத்த வேண்டாம். எதிர்வரும் 27, 28 கிழக்கு மாகாணத்துக்கு மிக கனமான மழை கிடைக்க வாய்ப்புள்ளது. எதிர்வரும் 28, 29 திகதிகளில் மிக மிக கனமழை கிடைக்க வாய்ப்புள்ளது. எனவே மேற்குறிப்பிட்ட இரண்டு மாகாணங்களினதும் அவற்றில் உள்ளடங்கும் மாவட்டங்களினதும் நிர்வாகங்கள் இது தொடர்பில் போதுமான தயார்படுத்தல்களை மேற்கொள்வது சிறந்தது என்று குறிப்பிட்டுள்ளார்.
கடற்படையினரால் 11 இளைஞர்கள் கடத்தப்பட்டு காணாமல் ஆக்கப்பட்ட வழக்கின் பிரதிவாதிகள் சார்பில் வாதாடும் சட்டத்தரணி சமூக வலைதளங்களில் பல குற்றச்சாட்டுகளை முன்வைத்து மரண அச்சுறுத்தல் விடுக்கப்பட்டுள்ளதாக தெரிவித்துள்ளார்.
சட்டத்தரணி அச்சலா நேற்று குற்றவியல் விசாரணைகள் திணைக்களத்தில் முறைப்பாட்டை பதிவு செய்த பின்னர் ஊடகங்களுக்கு கருத்து தெரிவிக்கும் போதே இதனை குறிப்பிட்டுள்ளார். எனது தொழிலை முதல் கொண்டு பொய்யான பிரசங்கங்கள் மற்றும் சூழ்ச்சிகளை செய்யும் நோக்கில் சமூக வலைதளங்களில் பயன்படுத்தி எனது உயிருக்கு அச்சுறுத்தலை உருவாக்கும் நிலை ஏற்படுத்தியுள்ளது. என்னால் நடத்தி செல்லப்படுகின்ற வழக்கு தொடர்பில் பல கருத்துக்கள் வெளியிடப்பட்டுள்ளன. என்னிடம் இது தொடர்பில் பல சாட்சிகளும் இருக்கின்றது. நான் சாட்சியங்களை பாதுகாக்கும் சட்டத்தின் கீழ் பாதுகாப்பு பெற்றுக் கொள்ளும் நபர் என்ற வகையிலும் இது தொடர்பில் உரிய நடவடிக்கை எடுக்குமாறு கேட்டுக்கொண்டுள்ளேன். சில வழக்குகளில் குற்றவாளிகள் ஆக்கப்பட்ட முப்படையினரின் சிலரை இவ்வாறான செயற்பாடுகளில் ஈடுபட்டு வருவதாகவும் தெரிய வந்துள்ளது என்று குறிப்பிட்டுள்ளார்.
மோட்டார் சைக்கிள் விபத்தில் கிழக்கு பல்கலைக்கழகத்தின் மருத்துவ பீட மாணவன் ஒருவன் சம்பவ இடத்திலேயே பரிதாபகரமாக உயிரிழந்துள்ளார்.
குறித்த சம்பவம் மட்டக்களப்பு வந்தார்முலை பிரதேசத்தில் நேற்று மாலை இடம்பெற்றுள்ளது. ஒரு குழந்தையின் தந்தையான 23 வயதுடைய எம். மஹூத் என்பவரே இவ்வாறு உயிரிழந்துள்ளார். சம்பவம் தொடர்பில் தெரிய வருகையில் மேற்படி மாணவன் கிழக்கு பல்கலைக்கழக மருத்துவ பீடத்திலிருந்து ஓட்டமாவடிக்கு மோட்டார் சைக்கிளில் சென்று கொண்டிருந்த போது எதிரே வந்த உளவு இயந்திரம் திடீரென வலது புறத்தின் உள்வீதியில் மாறிய வேளை அதனுடன் மோட்டார் சைக்கிள் மோதியுள்ளது. இதன்போது உளவு இயந்திரத்துக்கு இழுவைப்பட்டிக்கும் இடையில் மோட்டார் சைக்கிள் சிக்கியுள்ளது. தலையில் பாரிய காயம் ஏற்பட்டு இரத்தப்போக்கினால் சம்பவ இடத்திலே அவர் உயிரிழந்துள்ளார். இந்த சம்பவம் குறித்து ஏறாவூர் காவல்துறையினர் விசாரணையையும் மேற்கொண்டு வருகின்றனர்.
இறந்த மற்றும் அங்கவீனமடைந்த இராணுவ வீரர்களின் பெற்றோர்களுக்கு வழங்கப்படும் பெற்றோர் பராமரிப்பு கொடுப்பனவு இடைநிறுத்தப்பட்டுள்ளதாக தவறான அறிக்கையொன்று பரப்பப்படுவதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது.
குறித்த விடயத்தை பாதுகாப்பு அமைச்சகம் ஒரு அறிக்கையை வெளியிட்டு தெளிவுபடுத்தியுள்ளது. இதன் அடிப்படையில் ராணுவ வீரர்கள் சேவை அதிகார சபையின் பெற்றோர் பராமரிப்பு பிரிவின் தலையீட்டின் மூலம் கொடுப்பனவு தொடர்ந்து வழங்கப்படும் என உறுதிப்படுத்தப்பட்டுள்ளது. கொடுப்பனவு இடைநிறுத்தப்பட்டதாக தற்பொழுது ஒரு தவறான அறிக்கை பரப்பப்பட்டு வருவதாக சுட்டிக்காட்டப்பட்டுள்ளது. அத்தோடு அந்த தகவல் முற்றிலும் தவறானது என்று மற்றும் கொடுப்பனவை நிறுத்தி வைக்க அரசாங்கம் எந்த முடிவும் எடுக்கவில்லை என்றும் பாதுகாப்பு அமைச்சகம் வலியுறுத்தியுள்ளமை குறிப்பிடத்தக்கது.
உக்ரைன் மற்றும் ரஷ்யா இடையே போரை முடிவுக்கு கொண்டு வருவதற்கான அமைதி ஒப்பந்தம் இறுதிக்கட்டத்தில் இருப்பதாக அமெரிக்க ஜனாதிபதி டொனால்ட் ட்ரம்ப் தெரிவித்துள்ளார்.
ரஷ்யா மற்றும் உக்ரைன் இடையிலான போரை முடிவுக்கு கொண்டு வர 28 அம்சங்களை கொண்ட அமைதி திட்டம் அதிபர் ட்ரம்ப் பரிந்துரை செய்துள்ளார். இந்த நிலையில் ட்ரம்பின் இந்த பரிந்துரைகள் ரஷ்யாவுக்கு சாதகமாகவும் மற்றும் உக்ரைனுக்கு பாதகமாகவும் இருப்பதாக உக்ரைன் ஜனாதிபதி ஜெலன்ஸ்கி தெரிவித்துள்ளார். இதையடுத்து போரை முடிவுக்கு கொண்டு வருவதற்காக அமெரிக்கா மேற்கொண்ட நடவடிக்கைகள் மீதமான நன்றியை உக்ரைன் மறந்துவிட்டதாக ட்ரம்ப் கடுமையாக சாடியுள்ளார். ஜெனீவாவில் உக்ரைன் அதிகாரிகளுடன் அமெரிக்க அதிகாரிகள் பேச்சுவார்த்தை நடத்தியுள்ளனர். இந்த நிலையில் அமைதி ஒப்பந்தம் குறித்து ட்ரம்ப் பதிவொன்றை வெளியிட்டுள்ளார். குறித்த பதிவில் மேலும் தெரிவிக்கப்பட்டுள்ளதாவது, ரஷ்யாவுக்கு மற்றும் உக்ரைனுடன் இடையிலான அமைதி பேச்சுவார்த்தையில் பெரிய முன்னேற்றம் ஏற்படுவது உண்மையில் சாத்தியமா? நீங்கள் அதை பார்க்கும் வரை நம்பாதீர்கள். ஆனால் ஏதாவது நல்லது நடக்கலாம். அமெரிக்காவை கடவுள் ஆசிர்வதிப்பார் என அவர் தெரிவித்துள்ளார்.
செய்திகளின் நிறைவாக மீண்டும் தலைப்புச் செய்திகள்.
சஜித்துடன் இணைவதே நாமலுக்கு ஆட்சியை கைப்பற்ற வழி. புதிதாக வரி செலுத்துவோர் எண்ணிக்கை அதிகரிப்பு. மேலும் சில அமைச்சுகளின் ஒதுக்கீடுகள் நிறைவேற்றம். அனர்த்த அவசர எச்சரிக்கை. நாட்டில் பல பகுதிகளில் கனமழைக்கு வாய்ப்பு. 11 இளைஞர்கள் கடத்தப்பட்ட வழக்கில் பிரதிவாதிகள் சட்டத்தரணிக்கு மரண அச்சுறுத்தல். கோர விபத்து, மருத்துவ பீட மாணவன் பரிதாபமாக பலி. ராணுவ வீரர்களின் பெற்றோர்களுக்கான கொடுப்பனவு வெளியான அறிவிப்பு. ஜெலன்ஸ்கியின் எதிர்ப்புக்கு மத்தியில் ட்ரம்பின் அதிரடி பரிந்துரை.
இத்துடன் Tamilwinனின் காலை நேர பிரதான செய்திகள் நிறைவு பெற்றன. செய்திகளை உடனுக்குடன் அறிந்து கொள்ள Tamilwin என்ற எமது யூடியூப் பக்கத்தினூடாக இணைந்திருங்கள். வணக்கம்.